Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னா குட்டி கார்டன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் பார்த்திங்கன்னா அதுவாக வந்து ஒரு சில செடிகள் வந்து பார்த்திங்கன்னா தானாக வளர்ந்த செடிகள் இருக்குது. நானும் பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வச்சுருக்கேன். அதுவாக வந்த செடிகளும் இருக்குது. பார்க்கலாம் அங்கே என்னென்ன செடி இருக்குன்னு. இது வந்து புளிச்சக்கீரை செடி பார்த்திங்கன்னா அதுவாக தானாக வந்த செடி தான். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து விதை போட்டு வச்சுருந்தோம். அந்த செடியோடலேருந்து விதைகள் நிறைய விழுந்திருக்கு. விழுந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடி வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு. வந்தது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய செடியாகவே வந்திருக்கு, வளர்ந்து வந்திருக்கு. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் இந்த இலையை பறித்து நான் வந்து கத்திரிக்காவும் இந்த புளிச்சக்கீரையும் போட்டு நான் கடைஞ்சிருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த மழைக்கு பார்த்திங்கன்னா நிறைய இலை கிளைகள் நிறைய வச்சு சூப்பராக வந்திருக்கு. இது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் டெய்லி வந்து வந்து இதை நின்று நின்று பார்ப்பேன். ஆனால் இதில் வந்து இலைகள் வந்து நான் பறிக்கவே இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதிலேருந்து பார்த்திங்கன்னா சட்னி கேட்டிருக்காரு. இது வந்து நாளைக்கு தான் வந்து இதில் இருக்கிற இலைகள்லாம் பறித்து சட்னி அரைக்கணும். எனக்கு எப்போவாவது பார்த்திங்கன்னா மைண்டு ரொம்ப பிளாங்காக இருக்கும். என்னடா சமைக்கலான்னு ஒரு சில டைம் வந்து யோசனை இருக்கும். அது மாதிரி யோசனை இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நிற்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் அதை வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இது மாதிரி இது சீசனுக்கு ஏற்ற மாதிரி மழை வரும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை செடி அங்கங்கே ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. விதைகள் வந்து நிறைய விழுந்திருக்கும் போல், அங்கங்கே வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அந்த பப்பாளி செடி ஒன்று இருந்துச்சு, அதுவும் வந்து தானாக வந்தது தான். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி. இந்த தக்காளி செடி வந்து நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த தக்காளி ஒன்று ரெண்டு ஏதாவது கெட்டு போயிருந்தால் அதை தூக்கி போடாமல் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சு விட்டுருவேன். அது மாதிரி புழிஞ்சு விட்டதுலேருந்து வந்த செடி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழம் வச்சிருக்கு, காய் விற்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த மிளகாய் செடியும் அதே மாதிரி தான். நம்ம ஏதாவது யூஸ் பண்ணும்போது விதைகள் ஒன்று ரெண்டு கீழே விழுந்துருச்சுன்னா அதை எடுத்துகிட்டு வந்து ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவேங்க. இது மாதிரி நான் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா வந்துடும். இது மாதிரி இது புதினா தழையும் நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வச்சது தான். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து இருக்க ம மிளகாய் செடியும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செ செதறின விதைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருவேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காய் கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சு, பூவெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டுக்கு சமைக்கிறது சமையலுக்கு யூஸ் பண்ணும் போது ஒரு சில விதைகள் வந்து எ எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டா போதுங்க, சூப்பராக வந்து நல்லாவே இயற்கையாகவே வளர்ந்து வந்துடும். அதே மாதிரி நம்ம வந்து நிறையா அந்த புதினா இலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாமளே வந்து வைக்கலாம், சூப்பராக வந்துடும். இந்த புளிச்சக்கீரை செடி பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மிளகு தக்காளி செடி. இது வந்து தானாக வந்த செடி தான். இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் தூக்கி போட்ட தக்காளியிலேருந்து வந்தது. இந்த கத்திரி செடி தானாக வந்த கத்திரி செடிகள் தான்.
இது எப்படி தானாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கழுவுறோம் இல்லையா? அந்த கழுவும் போது பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எடுத்து ஊற்றும் போது அதில் ஏதாவது விதைகள், தரமான விதைகள் இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி செடிகள் வந்துடும். நான் வந்து மேக்ஸிமம் ஏதாவது செடி வர இடத்துல தான் போடுவேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை செடி, இதுவும் தானாக வந்த செடி தான். இதெல்லாம் வந்து ரெண்டு மூணு டைம் சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டேங்க. இது மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய செடிகள் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.